திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவலிதாயம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி. பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி. ஒத்த சொல்லி உலகத்தவர் தாந்தொழுது ஏத்த உயர் சென்னி. மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உறைகின்ற வலிதாயம். சித்தம் வைத்த அடியார் அவர் மேலடையா மற்று இடர் நோயே. சித்தம் வைத்த அடியார் அவர் மேலடையா மற்று இடர் நோயே. படையிலங்கு கரம் எட்டுடையான் படிறாக கனல் ஏந்தி. படையிலங்கு கரம் எட்டுடையான் படிர் ஆக கனல் ஏந்தி. கடையிலங்கு மனையீர் பலி கொண்டுணும் கள்வன் உறை கோயில். மடையிலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம். அடைய நின்ற வடியார்க்கு அடையா வினை அல்லல் துயர் தானே. அடைய நின்ற வடியார்க்கு அடையா வினை அல்லல் துயர் தானே. ஐய நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்றும் தொழுதேத்த செய்யன் வெய்ய படையே ஏந்த வல்லான் திரு மாதோடுறை கோயில். செய்யன் வெய்ய படை ஏந்த வல்லான் திரு மாதோடுறை கோயில். வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம்.
வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம். உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. ஒற்றை ஏரது உடையான் நடமாடியோர் பூத படை சூழ புற்றில் நாகம் மறையார்த்து உழல்கின்ற எம் பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட ஒல்கும் வலிதாயம். உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட ஒல்கும் வலிதாயம். பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. புந்தியொன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னதொரு பேரொளியானமர் கோயில் அயலெங்கும். அந்தி அன்னதொரு பேரொளியானமர் கோயில் அயலெங்கும். மந்தி வந்து கடுவனொடுங் கூடி வணங்கும் வலிதாயம். சிந்தியாதவர் தம்மடும் வெந்துயர் தீர்த்தல் எளிதன்றே. சிந்தியாதவர் தம்மடும் வெந்துயர் தீர்த்தல் எளிதன்றே. ஊனே என்றலையே பலி கொண்டு உலகத்து உள்ளவர் ஏத்த.
காணியன்ற கரியின் உரிபோர்த்துழல் கள்வன் சடை தன்மேல் வாணியன்ற பிறை வைத்த எம்மாதி மகிழும் வலிதாயம். வாணியன்ற பிறை வைத்த எம்மாதி மகிழும் வலிதாயம். தேனியன்ற நறு மாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. தேனியன்ற நறு மாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. கண்ணிறைந்த விழியின் அழலால் வரும் காமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்திய பெம்மானுரை கோயில். பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்திய பெம்மானுரை கோயில். மண் நிறைந்த புகழ் கொண்டடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உன் நிறைந்த பெருமான் கழலேத்தனம் உண்மை கதியாமே. உன் நிறைந்த பெருமான் கழலேத்தனம் முன் உம்மை கதியாமே. கடலில் நஞ்சம் அமுதுண்டிமையோ தொழுது ஏத்த நடமாடி. கடலில் நஞ்சமுது உண்டிமையோ தொழுது ஏத்த நடமாடி. அடலிலங்கையரையன் வலி செற்றருள் அம்மான் அமர் கோயில். அடலிலங்கை அரையன் வலி செற்றருள் அம்மான் அமர் கோயில். மடலிலங்கு கமுகின் பலவின் மது விம்மும் வலிதாயம்.
மடலிலங்கு கமுகின் பலவின் மது விம்மும் வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளளவும் தொழும் உள்ள துயர் போமே. உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. பெரிய மேருவரையே சிலையாமலை உற்றாரெழில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அரி ஒன்னா வடிவாகும். எரியதாகியுற ஓங்கியவன் வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார் பெரியாரென உல்கும் உலகோரே. உரியராக உடையார் பெரியார் என உல்கும் உலகோரே. ஆசியார மொழியார் மண் சாக்கியர் அல்லாதவர் கோடி. ஆசியார மொழியார் அமன் சமன் சாக்கியர் அல்லாதவர் கோடி. ஏசியீரமிலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருளின் நேல். வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம். பேசும் ஆர்வமுடையார் அடியாரென பேணும் பெரியாரே. பேசும் ஆர்வமுடையார் அடியாரென பேணும் பெரியோரே. வந்து வைகும் மன மல்கிய சோலை வளரும் வலிதாய தந்த வானநடியுள் குத உள்குதலால் அருள் மாலை தமிழாக.
அண்ட வான நடி ஒல்குதலால் அருள் மாலை தமிழாக கண்டல் வைகு கடற் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ்ப் பத்தும். கண்டல் வைகு கடற் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ்ப் பத்தும். கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர் வானத்துயர்வாரே. கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர் வானத்துய்வாரே. திருச்சிற்றம்பலம்.